பக்தர்கள் எல்லோருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காசி யாத்திரை செல்பவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காசி யாத்திரை செல்ல வேண்டும் என நினைப்பவர்கள் காசிக்கு மட்டும் செல்வதால் யாத்திரை நிறைவு பெற்றுவிடாது. காசிக்கு செல்ல நினைப்பவர்கள் முதலில் செல்ல வேண்டிய புனித தலம் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் நீராடிய பின் கடலில் 3 முறை மூழ்கி எழ வேண்டும். ஒவ்வொரு முறையும் கைப்பிடி மண்ணை எடுக்க வேண்டும். முதல் கைப்பிடி மண்ணை சேது மாதவலிங்கம் என்ற பெயரிலும், இரண்டாவது கைப்பிடி மண்ணை பிந்து மாதவலிங்கம் என்ற பெயரிலும், மூன்றாவது கைப்பிடி மண்ணை வேணு மாதவலிங்கம் என்ற பெயரிலும் 3 லிங்கங்களை செய்து அந்த லிங்கங்களை தலைவாழை இலையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்ததும் பின் பிந்து மாதவலிங்கம், வேணு மாதவலிங்கம் ஆகியவற்றை கடலில் விட்டுவிட வேண்டும். சேது மாதவலிங்கத்தை பத்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு ராமநாத சுவாமி ஆலயத்தில் இருக்கும் தீர்த்தங்களில் நீராட வேண்டும். கோடி தீர்த்தத்திலிருந்து ஒரு கேணில் தீர்த்தத்தை எடுத்து பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். ராமநாத சுவாமியை மனமுருக வேண்டிக் கொண்டு பின் வீட்டிற்கு வந்து வீட்டிலிருந்து காசி யாத்திரை மேற்கொள்ளலாம். உடனடியாக காசிக்கு செல்ல முடியாதவர்கள் சேதுலிங்கத்தையும் கோடி தீர்த்தத்தையும் பூஜை அறையில் வைத்து தினமும் பூஜை செய்ய வேண்டும். காசிக்கு புறப்படும் போது சேதுலிங்கத்தையும் கோடி தீர்த்தத்தையும் எடுத்து செல்ல வேண்டும். காசி யாத்திரையின் போது முதலில் அலகாபாத் எனப்படும் பிரயாகுக்குத்தான் செல்ல வேண்டும். அங்கிருக்கும் திரிவேணி சங்கமத்தில் நாம் கொண்டு வந்த சேதுமாதவலிங்கத்தை கரைக்க வேண்டும். இதன் பிறகு நாம் காசிக்கு சென்று கங்கையில் நீராடி நாம் கொண்டு வந்திருக்கும் கோடி தீர்த்தத்தால் காசி விஸ்வநாதரை அபிஷேகம் செய்து பூஜிக்க வேண்டும். பின்னர் அங்கிருக்கும் அன்னபூரணி, விசாலாட்சி ஆகிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இறுதியில் காலபைரவரை வழிபட்டு கயாவுக்கு செல்ல வேண்டும். கயாவில் நாம் மூதாதையர்களுக்கு சிராத்தங்களை முறையாக செய்ய வேண்டும். அதன் பிறகு மீண்டும் காசிக்கு வந்து கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை வணங்க வேண்டும். மீண்டும் பிரயாக் வந்து அங்கிருக்கும் கங்கை தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். பிறகு வீட்டிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமிக்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்து வழிபட்டுவிட்டு வரும்போதுதான் நம் காசி யாத்திரை நிறைவடையும். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் காசி யாத்திரை செல்பவர்கள் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும், என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்தோம். நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.